ShreeTvCulture நேயர்களுக்கு வணக்கம். குவலயம் அறிந்த குன்றா லயம் நிகழ்ச்சியோட இந்த பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். சென்ற பகுதியில் நீங்கள் வந்து ஆதி தாளத்தை பற்றி மிக அழகாக அற்புதமாக சொன்னீங்க. இப்போ எனக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று இருக்கு, அந்த எனக்கு ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி இந்த டியூன் நான் கேட்பேன்.
சரி, நீங்க பெரிய பாடகராகவே இருக்கேன், சும்மாவாது எங்கள்கிட்ட நீங்க பெரியன்னு நினைக்கிற மாதிரி நினைக்கிறேன்.
அந்த பாட்டு இசை ரசிகர், அந்த பாட்டை நான் பாடுறேன், அது என்ன தாளம்னு கொஞ்சம் I am curious.
உண்மையிலேயே கண்டிப்பா நீங்க அவ்வளோ இன்ட்ரெஸ்டா நல்லாவும் பாடுறேன் நீங்க.
காண வேண்டாமோ இரு கண் இருக்கையில் விண்ணுயர் கோபுரம் காண வேண்டாமோ.
ஆஹா, ஆமா, பாபநாசிவன் அவர் எழுதின பாட்டு சார் இது.
என்ன தாளம் சார் அது?
எக்ஸலண்ட் பாட்டு. இது வந்து ரூபக தாளம் சொல்லுவோம்.
ஓ, இதுதான் ரூபக தாளமா?
எஸ், நீங்க இப்ப பாடினதுலயே அந்த தாளம் இருக்கு. காண வேண்டாமோ அப்படி வரும்போது காண வேண்டாமோ, அந்த மோ வந்து நிற்கும் போது அது 3 அட்சரம் கரெக்டா.
3 வருது, 3 வருது.
காண வேண்டாமோ இரு கண் இருக்கும் போதே விண்ணுயிர் கோபுரம் காண வேண்டாமோ.
காண வேண்டாமோ.
இப்படி அது அந்த பாட்டுடைய அழகு அப்படி எழுதியிருக்காரு. அந்த லிரிக்ஸ் வந்து கண்ணில் ஜலம் வரும். ஒவ்வொன்றும் அப்படி அனுபவிச்சு எழுதியிருக்காரு. அந்த பாட்டு வரும்போது நம்மளாம் அழுதுருவோம். நிஜமா. அதுவும் டிகே ஜெயராம்லாம் பாடும்பொழுது இப்படி கேட்டிருக்கோம், வாசிச்சிருக்கோம், இப்படி கண்ணில் ஜன ஜனமா வரும் பாடும்போதே. எப்பேற்பட்ட கீர்த்தனைகள் சார் இது. வந்து இந்த ரூபக தாளம்ங்கிற தாளத்துல அமைஞ்சிருக்கு.
கரெக்ட்.
நீங்க 6 அட்சரம் அவர் எப்படி போடுறாரு பாருங்களேன்.
6 அக்ஷரம் வருமா சார்? 6 அக்ஷரம். இப்போ 3 வச்சுக்கலாமா ரூப தாளத்துல?
நீங்க 3 வச்சுக்கலாம்.
ஆ.
அதாவது பாருங்களேன், இந்த 3ங்கிறத போட்டு காமிங்களேன்.
35 தாளத்தை அதை டெக்னிக்கலாக எப்படி தாளம் போடணும்னா
கரெக்டா அவர் சொல்லுவார். இது டெக்னிக்கலி ஸ்பீக்கிங் ரூபக தாளம்.
6 அக்ஷரம் வரும்.
ம்
அதனோட வேற நேமே சொல்லிடும்.
இப்ப இவர் சொன்னதே இதுக்கு பேர் வந்து சத்துஸ்ர ஜாதி ரூபக தாளம்.
ம் 4.
சத்துஸ்ரம்னா 4. ரூபக தாளத்துடைய சிம்பிள் பார்த்தீங்கன்னா முதல்ல திருதத்துல ஆரம்பிக்கும்,
ஒரு லவ்
ம்
அப்புறம் ஒரு லகுன்னு வரும். திருதம் எவ்வளோ
திதம் 1 2.
எப்பவுமே கான்ஸ்டன்ட், நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இனிமேல் திருத்தம்னா 2ன்னு சொல்லிடுங்க, அவ்வளவுதான்.
திதம் மாறாது. 1, ஆமாம், 2.
2 count is 2.
1 turn, 1 beat 1 turn.
Yeah, 1 turn is 2.
ம்
Now லகு is 4, சத்துஸ்ர ஜாதி. ஸோ 4 + 2
6
6.
இதான் சார் ரூபக தாளத்துக்கு.
ரைட்டு.
இதை நம்ம வசதி.
முதல்ல ஆரம்பிக்கிறது இதில் ஆரம்பிக்கும்.
ஆமா, இப்ப பாருங்களேன், இதுல இப்படி பாடலாம்.
1 பீட் 1 டர்ன்ல ஆரம்பிக்கும்.
காண வேண்டாமோ இரு கண் இருக்கும் போது பின்னுயிர் கோபுரம் இப்படியும் பாடலாம். கரெக்டா?
மேத்தமெட்டிக்கலாக கரெக்டு. ஆனால் ப்ராக்டிக்கலாக அந்த தாளம் போட்டு பாடுறதுன்றதான்
மேத்தமெட்டிக்கலா கரெக்டு. இதை போட்டு பாடும்போது என்ன ஆகும்னா, கன்ஸ்டைன் எப்படின்னா இந்த அனுபவிச்சு பாடின்னு இருப்பா.
கொஞ்சம் கன்ஸ்டைன்ட் இருக்கு. ம்
அப்ப இவாளுக்கு இந்த தாளத்துல எண்ணி போட்டது அந்த 6. ஏன்னா யூஸ்வலா அந்த எண்ணி போடுறதே ஆதி தாளத்துக்கு தான் பிரமாதமா இருக்கும். மீதி எந்த தாளம் நேச்சுரலா எண்ணி போட்டா கூட பயந்துட்டே தான் போடுவா, ஒரு அட்சரம் விட்டுட்டோமோ ஒரு.
நேச்சுரல் ரிதம்.
ஏன்னா அந்த ஆதி தாளம் ஒண்ணுதான் பர்ஃபெக்டா வரும்.
மீதி எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து யோசனை பண்ணி கரெக்டாக போடணும், என்னடா போயிடும்.
ம்.
இது வந்து ஒரு நேச்சுரலாக எல்லாருக்கும் உள்ளது தான். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இதை சிம்பிளிஃபை எப்படி பண்ணிருங்க சொல்லுங்களேன்.
இதை சிம்பிளிஃபை பண்ணி நீங்கள்
அப்படி 3 அக்ஷரமா
தக்க திமி தக்க, அதே 6 தான். ஆனா எப்படி சொல்றோம் பாருங்க, கொடுங்க.
ஆமா. தக்க தி மி தக்க க தி மி தக்க
தக்க தக்க திமி தக்க இப்படியும் சொல்லலாம். இன்னொரு மெத்தட் சொல்லுங்களேன்.
தக்க தின தக்க தக்க தின தக்க தக்க தின தக்க தின தக்க தின தக்க தின தக்க தின தக்க தின தம்
இன்னொரு மெத்தட் நான் எப்படி சொல்றேன்னா, இது ஒரு மெத்தட் சொல்லலாம். ஸோ தக்கிட்ட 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 இப்படி சொல்லலாம். இப்ப தக்க திமி தக்கன்னா ஒரு 4 ஒரு 2 சொல்றேன்.
ஆமாம்.
இப்ப நான் என்ன சொல்றேன், 2 3 சொல்றேன். நான் என் இஷ்டம் நான் வாசிப்பேன் அப்படி
ம்.
தக்கிட்ட தக்கிட்ட
தக்கிட்ட தக்கிட்ட. ஆனால் ரெண்டுமே முக்கியம். இப்ப பாருங்க,
இப்போ ரெண்டு பேரும் ரூபக தாளம்.
ரெண்டு பேரும் தாளம் தாளம் மாறாது.
இவரே வாசி சார், இப்ப நான் பாடுறேன், முதல்ல தா கிட்ட தக்க தின் அப்படி அக்காமடி பண்ணுங்க.
பாடுங்க.
அடுத்தது தக்க தின் தின் அப்படி ஆரம்பிச்சு பாருங்களேன்.
ஆமா ஆமா.
இப்ப பாருங்க நாங்க எப்படி அக்காமணி ஆறுது. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, முதல்ல 4 2 1 தக்க தீமி தக்கன்னு அப்ப அக்காமணி பண்ணுவார்.
2. ம்.
அதாவது தா கிட்ட தக்க தின் தின் த கிட்ட தக்க தின் அவர் சொல்லிட்டே வருவார், நான் பாடுவேன்.
நான் அந்த தக்க தினலே சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு புரியும்.
எது வேணா அவர் எப்படி வேணா பண்ணட்டும்.
ஆமா,
பட் அந்த ரேஞ்ச் எப்படின்னா தக்க திமி தக்க திமி தக்க திமி இவர் பண்ண போறது. அடுத்தது என்ன பண்ணுவார்னா தக்கிட்ட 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 அப்படின்னு பண்ணுவார்.
ரெண்டும் பாட்டுக்கு ரெண்டும் பாட்டுக்கு சார்.
ரெண்டும் கரெக்டா இருக்கும். இந்த பாட்டுக்கு எப்படி சேர்றது பாருங்க.
ரெண்டாவது பாடுங்க.
காண வேண்டாமோ இரு கண்ணிருக்கும் போது விண்ணுயிர் கோபுரம் காண வேண்டாமோ, இரு கண்ணிருக்கும் போது விண்ணுயிர் கோபுரம்.
தக்க தீன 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 தக்க தக்க தீன தக்க தீன தக்க தீன தக்கிட்ட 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 தாம்.
இதை அழகுபடுத்துறது. இவர் வந்து வெறும் ஸ்கெலட்டன் அப்படி சொன்னார் இல்லையா. நான் என்ன சொல்றேன்னா இன்னொரு விஷயத்துல தா கிட்ட தக்கு தீம் தீம் தா, இது வந்து லயத்துல அந்த பாட்டை எப்படி கொண்டு போறதுக்கு அதே தான்.
அதே வாசிக்கிற பேட்டர்ன்.
த கிட்ட தக்க தீம் தீம் த கிட்ட தக்க தீம் தீம் த காண வேண்டாமோ இரு கண்ணிருக்கும் போது விண்ணுயிர் கோபுரம் காண வேண்டாமோ,
தக்க திம் திம் தக்கட தன் தக்கிட்ட தக்க திம் திம் த தக்க திம் திம் தக்கட தன் கிட்ட தக்கிட்ட தக்கிட்ட தக்க திம் திம் த தாம் தக்க திம் திம் த தம் திம் தக்க திம் தக்கிட்ட தம் திம் த தக்க திம் திம் தாங் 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 கிட்ட தக்க தன் திம் த தாம் தக்க திம்.
இரு கண்ணிருக்கும் போது விண்ணுயிர் கோபுரம் காண. ஸோ இந்த வே அந்த நடையை வந்து எப்படி அழுத்துறது பாட்டுக்கு, அப்பதான் உங்களால் அதை ரசிக்க முடியும்.
இதுலயும் தீர்மானம்ன்றது உண்டு. என்ன ராஜசேகர்?
சொல்லுங்க.
அதுல அப்படி தீர்மானமா அப்படியே கடைசியில கிட்ட தக்க திம் திம் த தாங் திம் தக்க திம் தக்கிட்ட தாம் தக்கிட்ட தாம் தக்கிட்ட தாம்.
காண வேண்டாமோ இதெல்லாம் நாங்கள் பின்னாடி பார்க்கலாம். இந்த தீர்மானங்கிறது it's a mathematical, ரொம்ப மேத்தமெட்டிக்ஸ்.
ம்.
நடையில கூட நார்மல் மேத்தமெட்டிக்ஸ் தான், வெறும் தக்க திமி ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கிறேன். தக்க திம்மி தக்க திம்மி தக்க ஜுனு ஈஸியாக தெரியும்.
ஆமாம்.
பட் வேற இந்த இடத்துல எவ்வளோ தீர்மானம்னா அதுக்குன்னு ஒரு கணக்கு இருக்குது. அதெல்லாம் பின்னாடி நம்ம will see lot of things.
Next sessions.
இப்போ எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ இதெல்லாம் மேத்தமெட்டிக்ஸ் சொல்றீங்க, ரூபக
இப்படி சந்தேகமே கேட்டுட்டு இருந்தேன்னா நாங்கள் என்னைக்கு உங்களுக்கு ரொம்ப நாங்கள் மண்டையை பிச்சுக்க வேண்டியது.
இல்லை, இந்த சந்தேகத்தை மட்டும் தீர்த்து வைங்க.
ஓகே, கேளுங்க, தாராளமாக கேளுங்க.
இப்போ 6 அக்ஷரம் கொண்டது ரூபக தாளம்னு சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா?
ம் சரி சரி சரிண்ணா, கரெக்ட்.
சரிதானே? இப்போ 8 அக்ஷரம் கொண்டது ஆதி தாளம்ங்கிற மாதிரி 6 அக்ஷரத்துக்கு, அதாவது அந்த பார் 6 பார்.
எஸ், ரூபகதான். இதில் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
ம் ம்.
நீங்கள் இப்போ நான் வரத்துக்கு முன்னாடி ஒன்று சொல்லிட்டு இருந்தேன், இந்த சங்கரி சத்குரு பாட்டு கேட்டிருக்கேன் அப்படி நீங்கள் சொன்னேன், ஷாமா சாஸ்திரி கீர்த்தனைன்னு சொன்னேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது என்ன, அது அந்த அந்த அது அது ரூபக தாளமா?
நீங்கள் இவ்வளோ பெரிய வித்வானா இருந்துட்டு இப்படியெல்லாம் நீங்கள் எங்களை குடையலாமா சொல்லுங்க.
அந்த ம்
ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், you are correct. Sankari Sadguru Chandramukhi Akilandeswari Sri, beautiful song. ஆனால் இதுவும் அந்த 6 அட்சரத்திலேயே தான் வருது எல்லாமே.
ம்
எப்படி இதை கன்வெர்ட் பண்ணியிருக்காருன்னா அதையும் சொல்லிடுறேன். சும்மா ஒரு என்ன சொல்ற, நாலேஜுக்காக சொல்றது, ரொம்ப டிஃபிகல்ட் ஒன்றும் இல்லை.
ம்
சங்கரி சத்குரு சந்திரமுகி அகிலாண்டேஸ்வரி சங்கரி, இப்படியும் பாடலாம். ஆனால் யாரும் பாட மாட்டாங்க. ஏன்னா அந்த பாட்டுடைய லிரிக்ஸை வந்து எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணால் அதோடைய அழகு கெடாமல் இருக்கும், அதை இன்னும் நிறைய இம்ப்ரவைஸ் பண்ணி பாடுறதுக்கு எப்படின்னா அதுக்கேற்றபடி இதே 24 அட்சரத்தை இந்த ரெண்டு வந்தால் 24 ஆயிடுறது இல்லையா?
ம். ஆமாம்.
தக்க திமி தக்க திமி தக்க ஜுனு தக்க திமி தக்க திமி தக்க ஜுனு தக்க திமி தக்க திமி தக்க ஜுனு 12. இது ஒன்று தக்க திமி தக்க திமி தக்க ஜுனு, ரெண்டு சைக்கிள் வருது. அப்போ எவ்வளோ வருது?
12 + 12 24.
24.
இப்போ நான் ஒன்று சொல்லட்டுமா?
ம்.
இதே ஆதி தாளத்தை எவ்வளோ பீட்ஸ் சொன்னோம்?
8 மூவெட்டு 24.
அப்போ அதை வந்து திசர கதியாக இருந்தா திசரம் சொன்னா திசர லகுவா போட்டால் எவ்வளோ வரும்?
ம். மூவெட்டு 24.
அவ்வளோதான். இந்த திசர கதியில சொல்லும்போது தக்கிட்ட 1 2 3 ஞாபகம் வச்சுக்கோங்க. முத முதல்ல போட்டோம் 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 1 2 1 2 3 1 2 3னா என்னாச்சு?
ம். ஆமாம் ஆமாம்.
8 × 3
24.
24.
அப்ப இந்த பாட்டு அழகா உட்காரும். சங்கரி சகுரு சந்திரமுகி அகிலாண்டேஸ்வரி ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அப்படி வரும் அந்த பாட்டு. ஸோ அது மாதிரி அதை அந்த பாட்டுடைய அழகு அந்த தாளத்தோடு அழகாக உட்கார்றது, அதனால அதை அப்படி போட்டு பாடுவாங்க. ஸோ இந்த ரூபகத்தை நம்ம எப்படி வேணாலும் இதுலேயும் போட்டு பாடலாம், அதுலேயும் போட்டு பாடலாம். பட் எல்லா பாட்டையும் அவ நிர்ணயிச்சு வச்சிருந்தாங்க மகாவித்வான்கள். இந்தந்த பாட்டை இப்படி இப்படி போட்டு பாடினாதான் அதோடைய அழகு வெளிப்படும் அப்படின்னு சொல்லி.
அந்த அந்த அழகு இருக்கு. கரெக்ட்.
இப்போ ஒரு சினிமா பாட்டு எடுத்துக்கோங்களேன், நீங்களே சொல்லுங்க,
ஏதாவது
அவரே சொல்றாரு சினிமா பாட்டு.
நல்ல ஃபேமஸ் சினிமா பாட்டு ஏதாவது, இந்த பழைய காலத்து பாட்டு,
நீங்க சொல்லுங்க, என்ன பாட்டு சொல்லுங்களேன், யாராவது சொல்லுங்களேன்.
ஜி ராமநாதன், என்னோட முகிலோட.
விண்ணோடும் விண்ணோடும் முகிலோடும்,
ஆமா சார், நான் பாட்டு சார் அது. விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே.
முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே,
ஆஹா, CS Jayaraman. விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு கொஞ்சும் கலையழகே இசையமுதே, இசையமுதே விண்ணு.
நோடும் முகிலோடும் விளையாடும் கண்ணோடு கண் விண்ணோடும்.
அப்படி அழகா அந்த சீனுக்கும் அந்த இதுக்கு பார்க்கும்போது அவ்வளோ பிரமாதமா பண்ணியிருப்பாங்க. ரியலி அந்த காலத்து மியூசிஷியன்ஸ் எல்லாம் ரொம்ப கையெடுத்துக்குவாங்க. ஆனால் ஒரு காலத்துல சங்கீதம் தான் வியாபிச்சிருந்தது. ஜி ராமநாதன் காலத்துல, நம்ம தியாகராஜ பாகவதத்துல ஃபுல் ஃபுல் சங்கீதம் தான்.
ஆமா ஆமா
அதுக்கப்புறம் தான் அதை திருப்பி அப்படியே மாடிஃபை மாடிஃபை வெஸ்டர்னோட சேர்ந்து MSV காலத்தில், அப்புறம் இளையராஜா சார், அப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டு எல்லாமே வந்து இன்னைக்கு ஜனங்களுடைய அந்த திறமை எப்படி இருக்கோ அதுக்கேற்றபடி அவளை கொண்டு வரா. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா எல்லாத்தையும் ரசிக்கணும். ஜனங்களுக்கு வந்து வெறும் இந்த லேட்டஸ்ட் ஒன்று இல்லாமல் அவளை வந்து ஈவன் பின்னாடி கூட கொண்டு போகணும். அந்த மியூசிக்கலோட வேல்யூஸை நம்ம வந்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசையாக இருக்குது. அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறோம் நம்ம. ஸோ இன்றைக்கி ரூபதாளத்தை பற்றி நம்ம ஒரு ரவுண்டு பார்த்தோம். ஸோ நீங்கள் தான் ஆரம்பித்து வச்சேன்.
ஆமா,
காண வேண்டாமோன்னு பகவானை வந்து அந்த கோபுரத்திலேயே நம்ம பார்க்கலாம்.
அதான் 6. ஆமாம்,
நம்ம சொல்ல எல்லாரும் என்ன சொல்லுவா, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவா. அதனால தான் அவர் எழுதியிருக்கார் காண வேண்டாமோ அப்படின்னு. நம்ம பாபநாசம் அதுலேருந்து ஆரம்பித்தோம். அது என்ன தாளம் கேட்டேன், அதுதான் ரூபக தாளம்னு அப்புறம் இவர் எக்ஸ்பிளைன் பண்ணார். சொல்லுங்க, சதுசர சாத்தி ரூபக தாளத்தை எப்படி போட்டு காமிச்சார், தென் அதில் வந்து எப்படியெல்லாம் நடைகளை நம்ம வாசிக்க முடியும்னு கொஞ்சம் சொன்னோம்.
அதான் கரெக்ட். அது எப்படி சிம்பிளாக போடுறதுன்றது பார்த்தோம்.
அது எஸ் சினிமா சாங்ஸை பார்த்து இப்படி ஒரு What is ரூபா தாளம்னு சொன்னோம்.
அதில் சில சினிமா சாங்ஸு ஈஸி அண்டர்ஸ்டாண்டிங் கோசம்.
மிக்க மகிழ்ச்சி. 3 பீட்ஸ், அதாவது 3 அக்ஷரங்கள் அடிப்படையில் ரூபக தாளம் அமைந்திருக்கின்றது என்பதை ரொம்ப அழகாக சொன்னீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய தாளங்களை பற்றி அடுத்த பகுதியில் பார்ப்போம். வணக்கம்.
Thank you.